நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சுனாமி என்னும் ஆழி பேரலைகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடற்கரை கிராமங்களை புரட்டி எடுத்த 21ஆம் ஆண்டு நினைவு தினம் அஞ்சலி. ஆழி பேரலையில் சிக்கி சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பலியான குமரி மாவட்டத்தில் மணக்குடியில் கடற்கரையில் பெண்கள் மௌன அஞ்சலி ஊர்வலம். 115 பேர் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட சுனாமி நினைவு கல்லறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி. சுனாமி நினைவை தினத்தை முன்னிட்டு மீனவர்கள் யாரும் இன்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்தோனேஷியா, இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, தாய்லாந்து, மியான்மார், மலேசியா உள்ளிட்ட 11 நாடுகளில் 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஆழி பேரலைகள் எனும் சுனாமி பேரலைகள் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. 40 அடி உயரத்துக்கு மேல் அலைகள் கிளம்பியதால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊருக்கு கடல் நீர் புகுந்தது. கடற்கரை கிராமங்களில் உள்ள வீடுகளை பந்தாடியது. மீன்பிடி உபகரணங்கள், படகுகளை அலைகள் வாரி சுருட்டி சென்றதோடு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த சுனாமி பேரலையில் சிக்கி பலியானார்கள். சம்பவம் நடந்து இன்று 21வது ஆண்டு நினைவு தினம் கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதிகாலையில் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்டு பின்னர் கடற்கரை வழியாக பெண்கள் மௌன ஊர்வலமாக வந்து 115 பேரையும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட மணக்குடி கடற்கரை கிராமத்தில் உள்ள கல்லறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். சுனாமியின் 21 ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் யாரும் இன்று மீன்பிடிக்க செல்லவில்லை. சுனாமி என்ற பேரலைகளின் தாக்கத்தால் மிகப்பெரிய அனுபவத்தை கிடைத்த பின்பும் மேலும் சுனாமி போன்ற ஒரு பேராபத்து ஏற்பட்டால் நம்மளை பாதுகாக்கின்ற அளவிற்கு இதுவரை அரசு தரப்பில் எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோ பாதுகாப்பு முறைகளை செய்யவில்லை. மேலும் உயிரிழப்பு வராமல் இருப்பதற்கான ஏற்பாடுகள் எதுவும் அரசு சார்பில் இதுவரை செய்யவில்லை என்பதே மீனவ மக்களின் குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. 24 News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் ஆபீஸ் ராஜா.